நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். சார், இப்படி தொகுதி எண்ணிக்கையோடு வந்திருக்கிற செய்திகள் வதந்தின்னு சொல்றாங்க. இப்போ வதந்தியாக இருந்தால், திட்டமிட்டதாக இருந்தால் அதை ஏன் அப்படி பரப்பணும்? யார் பின்னணியில்?
இது நூறு சதவீதம் திட்டமிட்டு பரப்பப்பட்ட வதந்தி தான் சகோதரா. நீங்க குறிப்பிட்டது மாதிரி பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு விதமான செய்திகள் வந்திருந்ததுன்னா நம்ம அதை வந்து சரி அவங்க அவங்களுக்கு கிடைச்ச சோர்ஸ்ல அதை பண்றாங்க அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் ஒரே விதமான எண்ணிக்கையோடு வருகிற பொழுதுதான் இது திட்டமிடப்பட்ட வதந்தி, திட்டமிட்டு பரப்பப்பட்ட வதந்திங்கிறது ஊர்ஜிதமாகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழக வெற்றி கழகம் வரும் வரையிலும் அவங்களுக்கு இனி நாம தான் அடுத்தும் ஆட்சிக்கு வருவோங்கிறது. வெற்றி கழகம் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் பயம் வந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் மீண்டும் கூட்டணி என்று வந்தவுடனே கூடுதல் பயம் வந்துருச்சு. எப்படியாவது வெற்றி பெற்று விடுவோம் என்கிற அந்த கருத்தாக்கத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கொஞ்சம் பதட்டமும் பரபரப்பும் அடைந்து இப்பவே ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே தேர்தல் பணிகளையும் தொடங்கிட்டாங்க. எந்த விதத்திலெல்லாம் நாம இந்த வெற்றிக்கான வியூகங்களை வகுக்க வேண்டும் என்று, அதுல இதுவும் ஒரு விதமான வியூகமாக முழுக்க முழுக்க திமுக அணியிலிருந்து பரப்பப்பட்டது அப்படிங்கிறத நான் அறிந்த வகையில இது இது உண்மை தகவலாக கூட இருக்கலாம் தான் நான் கருதுறேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வியூக வகுப்பாளர்களும் அவங்க வந்து கள நிலவரங்களை பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று தொகுதி வாரியாக சென்று அவர்கள் ஆய்வு நடத்திய போது ஒரு எண்பது தொண்ணூறு இடங்கள்ல தான் வெற்றி பெற முடியும், மிக மோசமாக இருக்கிறது கள நிலவரம் என்கிற தகவல் அறிந்தவுடனே அப்ப எதிரிகளை பலவீனப்படுத்துவதில் கொஞ்சம் நம்ம தீவிரம் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் தவெகவுக்கு எதிராக சில விஷயங்களை பண்றது, இந்த அனைத்து இந்திய அதிமுக பாஜக என்டிஏ அணியில பிரச்சனைகளை உருவாக்குவது, இந்த அணியை பலப்படுத்தி விடக்கூடாது, இவர்கள் பலம் பெற்று விடக்கூடாது, கூட்டணி வலுவாக வந்து விடக்கூடாது என்கிற கருத்தாக்கத்துல தான் இந்த முயற்சியை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம ஊடகத்துறை நண்பர்களே இந்த விஷயத்தை நம்ம கூட பகிர்ந்துகிட்டாங்கிறதான் உண்மை. எப்படியாவது ஆட்சிக்கு வந்து விட வேண்டும். இப்ப கடந்த வாரம் வரைக்கும் பார்த்தா ஒரு தொகுதிக்கு இருபது கோடி முப்பது கோடி போய் தம்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இன்றைக்கு ஒரு பிரபல நாளிதழில் வருது கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி ரூபாய் என்ற அளவுல அந்த பகுதிகளுக்கு போயிது உளவுத்துறையே தகவல் தெரிவித்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. இதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு இல்லை. ஆனால் தேர்தல் கள நிலவரம் என்பது பணத்தால் மட்டுமே நாம் ஆட்சி அதிகாரத்தை வென்றுவிட முடியும் என்கிற கருத்தாக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பது நிச்சயமாக அறியக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு மகுதியும் ஒவ்வொரு அமைச்சர்களுமே தங்களுக்குள் ஒரு பத்து தொகுதி பதினஞ்சு தொகுதின்னு இன்சார்ஜ் தொகுதிகள் போய் உட்கார்ந்து பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க, வெற்றி தான் முக்கியம் என்று நிர்வாகிகளோடு ஆலோசிக்கிறார்கள். அதே போல உதயநிதி ஒரு பக்கம் தங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர்களை அழைத்து அவரும் வெற்றி இலக்கு, நீங்க வந்து இந்த முறை திமுகவுடைய வெற்றிக்காக களமாட வேண்டும், இரவு பகல் பாராமல் களமாட வேண்டும் என்கிற மாதிரி ஒவ்வொரு பகுதியினருமே அவங்க தூண்டிவிட்டு அவர்களை களப்பணி ஆற்ற விடுகிறார்கள். நீங்க இதுவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க காலம் முதலே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு எந்த தேர்தலையும் இல்லை. திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக ஆலோசனை கூட்டங்களை நடத்துறாரு. அதை தொடர்ந்து இந்த அதிமுக அணி வெற்றி பெற்றிருக்கிற அந்த எழுபது எழுபத்தி நாலு தொகுதிகளை குறிவைத்து இதிலிருந்து ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியை கைப்பற்றணும். இப்ப சீட்டிங் எம்எல்ஏ ஏடிஎம்கே என்டிஏல இருக்கிற இந்த தொகுதிகளை நாம கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தொகுதி வாரியான ஆலோசனை தாண்டி பூத் வாரியா கூட சில இடங்களுக்கு முதலமைச்சரே திமுக தலைவர் திரு ஸ்டாலினே போறாரு அப்படிங்கிற போது அவங்களுக்கு இந்த வெற்றி சாத்தியப்படாதோ கைகூடாதோ என்று வருகிற பொழுது எதிர்கட்சிகளை எதிர்கட்சி அணிகளை பலவீனப்படுத்துவதற்காக இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்பதுதான் யதார்த்த நிலையாக இருக்கிறது சகோதரா.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு போய். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார், இளங்கோவனா இருக்கட்டும், துரை கருணாமூடி பேசினவராக இருக்கட்டும், இந்த இப்படி ஒரு பரப்பப்படுகிற செய்தி என்பது திட்டமிட்டு பரப்பப்படுகிறதுங்கிறாங்க. யாரு எங்கிருந்து இப்படி பரப்புறாங்க, செய்யறாங்க, அவர்கள் நோக்கம் என்ன?
இல்ல, திட்டமிட்டு பரப்பப்படுவது இது போன்ற செய்திகள், செய்தின்னு சொ கூட எனக்கு சொல்ல மனசு வரல, வதந்தின்னு தான் சொல்லலாம். எதுவும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத எதுவுமே வதந்தி தான் நாம் எடுத்துக்க முடியும். இதுல ஒரு டாக்டிக்ஸ், ஒரு ஒத்தி உண்டு. அதாவது இப்படி ஒரு விஷயத்தை கசிய விட்டு பல்ஸ் பார்க்கிறதுன்னு சொல்லுவாங்க கட்சிகளுக்கு மத்தியில. அந்த அதுக்கு என்ன எதிர்வினையா கிடைக்கிறதுன்னு பார்த்துட்டு அதை ஒட்டி ஃபைனலா இறுதியான ஒரு முடிவை சொல்லுவாங்க. ஆனா இப்போ தொகுதி ப ஏற்கனவே டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியில வந்துட்டோம்னு சொல்லிட்டாங்க பகிரங்கமா. நாளைக்கே முடிவை மாத்திட்டு மறுபடியும் அந்த கூட்டணி சேரலாம், அது அவங்களோட நிலைப்பாடு, விருப்ப விருப்பம், அதை பத்தி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா இந்த நேரத்துல கூட்டணியிலே இவ்வளவு கட்சிக்கு இவ்வளோ, இந்தந்த கட்சிகளுக்கு இவ்வளவு இவ்வளோ சீட்டு அப்படிங்கிற மாதிரியான பேசுவது திட்டமிட்ட வதந்தி. அநேகமாக இது நேற்று முந்தான பியூஷ் கோயலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு ஆரம்ப கட்ட தொடக்க நிலையிலான அடிப்படை பேச்சுக்களை தான் தொடங்கி இருக்கலாம் அப்படின்னு யூகிக்கலாம். அதைத்தான் ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க, ரெண்டு தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. ஒருத்தராவது சொல்லியிருந்தா நம்ம ஏதாவது யூகிக்கலாம். ரெண்டு பேருமே இப்ப ஆரம்ப கட்ட நிலையை தான் பேசி சொல்லியிருக்காங்க. அதாவது கள நிலவரம் எப்படி எப்படி ரெண்டு எப்படி போகுது, தவெக யாரோட ஸ்பாயில தான் இருப்பாரு இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பார்வை, ஒரு பொதுவான பார்வையை தான் விவாதிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா வேணும்ட்டே இந்த சீட்டு இவ்வளவு பேர் இன்னென்ன கட்சிக்கு இவ்வளவு சீட்டு அப்படிங்கிறது ஒன்று அவர்கள் தரப்பு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குமான்னு எனக்கு சந்தேகம்.
ஏன்னா இந்த நேரத்துல அவங்க யூகத்தோட விளையாட மாட்டாங்க ஆரம்ப கட்டத்துல. பிற்காலத்துல பேரம் பேசுறது அந்த மாதிரி சூழல் வேணா ஏதாவது இருக்கலாம். ஆனா இப்போ அதை செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப வேற யார் செய்வார்கள் அப்படிங்கிற கேள்வி எழுவது. அது மக்களுடைய சிந்தனைக்கே விட்டு விடலாம்.
அமமுகவுக்கு ஆறு இடங்கள், தேமுதிகவுக்கு ஆறு இடங்கள், ஓபிஎஸ் அணிக்கு மூன்று இடங்கள் என்று சொல்லியிருக்கிறது. மிக குறைந்த எண்ணிக்கையை சொல்லி அந்த அந்த கட்சிகளை குறைத்து மதிப்பிட்டு இல்லது அவர்களை கோவப்படுகின்ற வகையில இந்த பட்டியல் கசிவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி அதை கூட சொல்லலைங்க. முதல்ல அமமுகவும் டிடிவி தினகரன் கட்சியான அமமுக ஓபிஎஸ் தலைமையிலான அதுவே இன்னும் கட்சி கூட கிடையாது. அது வந்து ஒரு கழகம்னு இப்ப அறிவிச்சிருக்காரு, இன்னும் கட்சியை கூட பதிவு செய்யல. இதுல இவங்களே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கே இருக்கலாம், இருபத்தாறாம் தேதி டிசம்பர் கூட சேரலாம், அது அவங்களோட விருப்பம், அவங்களோட நிலைப்பாடு. ஆனா அப்படி இன்று வரையில் இருக்கிற சூழல்ல இப்படி எல்லாம் சீட்டு பகிர்வு பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னா அது எப்படி எடுத்துக்க முடியும்? லாஜிக்கே கிடையாது. அப்ப யாரோ சொல்லியிருக்காங்க, திட்டமிட்டு பரப்பியிருக்காங்க, அது யார் அப்படிங்கிற கேள்விதான் நிக்குது.
கூட்டணியே அமையாத ஒரு சூழல்ல டிடிவி தினகரன் ஒண்ணு குறிப்பிடுறாரு, அடியேன்னு அழைக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆனா பிள்ளைக்கு பேர் வச்சுட்டு திரியிறானா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணமூர்த்தினா யார் அந்த கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ஆஹ் அதான் இது இந்த மாதிரி பேர் குழப்பங்கள், இந்த மாதிரி ஆட்களை சுட்டி காட்டுதல் ஆயிரத்தி எட்டு கேள்விகளை எழுப்புது. இன்னும் நான் கார் தேர்தலுக்கே தேர்தல் முறையான அறிவிப்புக்கே நாள் இருக்கு சார். பிரச்சாரம் செய்யலாம் சார், பிரச்சாரம் இப்பவே செய்யலாம் மகேஷ். ஆனா தேர்தல் ஆயத்த பணிங்க எப்போ ஆரம்பிக்குதோ அப்பதான் கூட்டணி கட்சிகள் என்னென்ன கட்சிகள் வருது, யார் யார் அதிகாரப்பூர்வமா சொல்ற சேர்றாங்க, வெளியேறாங்க, எல்லாத்தையும் ஒட்டி அப்போது நிகழ்வு தான். அதனால இப்போது அதை பற்றி சொல்வது யோசிப்பதெல்லாம் நம்ம கற்பனைக்கு உட்பட்டதா இருக்கலாமே தவிர யதார்த்தமாக இருக்க முடியாது. அப்படியும் ஒருவேளை திட்டமிட்டு பரப்பப்பட்டதாக கருதினால் ஏதோ அரசியல் உள்நோக்கம், அது யார் செய்திருப்பார்கள் என்பதை மக்களின் முடிவுக்கே விட்டுவிடலாம்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.